நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் லால் சலாம் படத்தின் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசுகையில், எனது தந்தை சங்கி இல்லை, அவர் சங்கியாக இருந்தால் இந்த படத்தில் நடித்திருக்க மாட்டார். இந்த கதாபாத்திரத்தில் மனிதநேயம் உள்ளவர் மட்டுமே நடிக்க முடியும், வேற யாராலும் நடிக்க முடியாது. லால் சலாம் திரைப்படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசியுள்ளார். மகளின் பேச்சை கேட்டு கண் கலங்கிய ரஜினிகாந்த், இந்த படத்தின் கதையை நான் 2-3 நடிகர்களிடம் கூறினேன். அவர்கள் நடிப்பதா இல்லையா என தெரிவிக்காமல் இருந்தனர். எனது தந்தையின் பெயருக்காக எனக்கு மரியாதை அளித்தார்கள். ஆனால் நான் இயக்கி நடிப்பதில் தயக்கம் காட்டினார்கள். மிக கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்துள்ளேன். இந்த படத்தில் எனது தந்தையை சிறப்பு தோற்றத்தில் நடிக்க அழைத்தேன். அவருடைய முடிவையே நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். எனது தந்தையாக இருந்தாலும் கூட 35 வருடங்களுக்கு மேலாக உழைத்த இந்த பெயரை சம்பாதித்து வைத்துள்ளார். ஆனால் கதையை சொன்னதும் நடிக்க வந்துவிட்டார். இந்த படத்தில் கதை, வசனம், ஒளிப்பதிவு என அனைவரும் புதியவர்களாக களமிறக்கினோம். எங்களை நம்பி இந்த படத்தை வெளியிட விரும்பிய அனைவருக்கும் நன்றி. இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் குணம் ஒரு குழந்தை போன்றது. அவரிடம் சொல்லி எந்த பொருளையும் விற்றுவிடலாம். அவருடன் ஒரு மணி நேரம் நேரத்தை கழித்தால் நிறைய கற்றுக்கொள்ளலாம். என்னுடைய பிள்ளைகள் எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய வரம். இந்த 2 வருடத்தில் அவர்களுடன் பயணம் செய்தது குறைவு. நான் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு போன் செய்தால் படம் எப்படி போகிறது என்றுதான் கேட்பார்கள். நான் எனது தந்தையை பற்றி சமீபத்தில் அடிக்கடி கேட்கும் வார்த்தை சங்கி. எனக்கு இந்த வார்த்தையை கூறும் பொழுது மிகவும் கோபமாக இருந்தது. இதை நான் உங்களிடம் சொல்ல வேண்டும். எனது தந்தை சங்கி இல்லை, அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் நடித்திருக்க மாட்டார். இந்த கதாபாத்திரத்தில் மனிதநேயம் உள்ளவர்கள் மட்டுமே நடிக்க முடியும், வேறு யாராலும் நடிக்க முடியாது. இந்த படம் உங்களது அனைவரது பட்டியலிலும் இடம்பெறும் என பேசினார். அப்பொழுது மகள் பேசுவதைக் கண்டு ரஜினிகாந்த் கண் கலங்கினார்.